உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஒரு சில முகநூல் அல்லது வந்து சமூக ஊடகங்கள் தொடர்ச்சியாக அர்ச்சுனா மீது பழி சுமத்துகின்ற வகையிலான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள் அல்லது இந்த டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக மீண்டும் மீண்டும் பரப்பப்படுகின்ற பொய்யான கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன ஆதரவுகள்லாம் எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கலாம், அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவாக இருக்கலாம். என்ன நிறைய மக்களிடம் கொண்டு போய் செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி நீங்கள் சொன்னால் தான் நிச்சயமாக நிறைய மக்களிடம் எங்களுடைய கருத்துக்களும் போய் சேரும். டாக்டர் அர்ச்சுனா பற்றிய ஆதரவு குரல்களும் அளவுக்கு அதிகமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டு இன்று வந்து பார்த்தீங்க சொன்னால் தையிட்டி விகாரையினுடைய காணி உரிமையாளர்கள் அல்லது தனியார் காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு எங்களுடைய ஆளுநர் அவர்கள் வேதநாயகம் அவர்கள், திரு வேதநாயகம் அவர்கள் வந்து கதைச்சிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர்கள் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள், எங்களுக்கு வந்து இதுக்கான ஒரு தீர்வை பெற்று தருமாறு. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக ஒரு மாற்றீடு வழிகளை செய்து கொள்ளுமாறு. ஆனால் இதில் வந்து இன்னொரு விமர்சனங்கள் வைக்கப்படுறது, குறிப்பிட்ட காணியினுடைய உரிமையாளர்கள் புலம்பெயர் தேசங்கள் இருப்பவர்கள் அதுக்கான பெறுமதியை கேட்பதாகவும், அல்லது வந்து அங்கே அந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணியோட தொடர்புடைய தொடர் காணிகள் வந்து விகாரையோடு இருப்பதாகவும் அதை விடுவிக்கிறார்கள் இல்லை, சரி அதையாவது விடுவிக்கலாம்னு சொல்லி ஒரு சாரார் கேட்கிறார்கள். இன்னொரு சாரார் வந்து சொல்கிறார்கள் எங்களுக்கு அதுக்கு மாற்றீடாக அதில் வந்து காணி தரலாம் அப்படின்னு சொல்லி, சிலர் வந்து அந்த காணிக்கு பதிலாக எங்களுக்கு பலாலி அல்லது வந்து பெறுமதி கூடின பிரதேசங்களில் காணி தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் வந்து இந்த காணி பிரச்சனை காணப்படுகிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், குறிப்பிட்ட அந்த காணி சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த எங்களுடைய திரு வேதநாயகம் அவர்கள் சொல்லி இருக்கிறாரு, அந்த புத்த சாசன அமைச்சர் இது சம்பந்தமாக கதைப்பது மட்டும் இல்லாமல் அந்த விகாரையினுடைய விகாராபதியும் அவரும் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொன்னால், ஓகே நாங்கள் இது சம்பந்தமாக எல்லாமே நாங்கள் முடிவெடுத்து சரி ஒன்று காணி தருவது, பதில் காணி தருவதா என்ன சம்பந்தமாக புத்த சாசன அமைச்சோடு நாங்கள் கதைச்சு இதுக்கான முடிவுகளை நாங்கள் வெகு விரைவில் எடுத்து தருகிறோம் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்காக காத்திருக்குமாறு. இந்த வேளையில் காணியினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய காணி உறுதிகள் தங்களுடைய தான் சொந்தமான காணி அப்படின்ற விடயங்களுக்காக அந்த காணியினுடைய உறுதிகள் எல்லாமே வந்து திரு எங்களுடைய ஆளுநர் வேதநாயகம் அவர்களிடம் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து இவ்வாறான செய்திகள் இன்று காணக்கூடியதாக இருக்கிற சமூக வலைத்தளங்களில். ஆனால் இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த குறிப்பிட்ட அந்த காணியுடைய உரிமையாளர்கள் சொல்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது சம்பந்தமான பூரண விடயங்கள் தெரியாமல் இதனை வந்து இவர் இப்படி பேசுகிறார், மாற்றுக்காணிகளை கொடுத்து பிரச்சனையை முடிக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சில மக்கள் சொல்கிறார்கள். ஒரு சில மக்கள் வந்து சொல்கிறார்கள், டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்வது போல அது வந்து உடனடியாகவே செய்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் தேவானந்தா உட்பட எல்லாரிடம் வந்து நாங்கள் இது சம்பந்தமாக கவனத்தில் கொண்டு போயிருந்த நாங்கள் யாருமே இதுக்கான சரியான தீர்வை கொண்டு கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக நான் கயேந்திரன் எம்பி அவர்களிடம் வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்த பொழுது அவர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அவர் மட்டும்தான் இதில் குரல் கொடுத்தது, அதன் விளைவாகத்தான் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் வந்து அந்த புத்த விகாரையை வந்து இடித்து விட்டதுக்கு அப்புறமாக அதனுடைய இடித்து விட்ட அந்த காணியை வந்து தங்களை தருமாறு தொடர்ச்சியாக ஒரு சில உரிமையாளர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறது அப்படின்றது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த புத்த விகாரை இடிப்பது சம்பந்தமாக நீங்கள் யோசிக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகள் வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னால் பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் கிளம்பும். நாங்கள் இந்த இப்போ இருக்கிற சந்ததியினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் மட்டும்தான் இந்த காணிகள் சம்பந்தமாகவோ அல்லது வந்து இது வந்து எங்களுக்கு காணிகள் பூர்வீக காணிகளாக வர வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அடுத்தடுத்த சந்ததியினர் அதை கடந்து போகிறார்கள். அவர்கள் இந்த விஷயங்கள் விருப்பப்படுகிறார்களா இல்லையா அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் புலம்பெயர்ந்தத்தில் இருப்பவர்கள் அதுக்கான பெறுமதியை எடுத்துக்கொண்டு அவர்கள் நாங்கள் சரி ஓகே காணி போனால் போகுது, நாங்கள் இப்போ அதனுடைய காசு கிடைச்சா காணும் என்று இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் எங்களுக்கு காணி வேணும் என்று சொல்லி சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படியான வகையில் உண்மையில் இதில் வந்து என்னென்னு இதை பிரச்சனையை தீர்ப்பது அப்படின்றது வந்து உண்மையில் கேள்விக்குறியான விஷயம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்தில் வந்து திரும்ப திரும்ப நீங்கள் வந்து மூக்கை நுழைப்பது அல்லது வந்து அவருடைய கருத்து பிள்ளை என்று சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு புத்த விகாரியை இடிக்கின்ற பொழுது இங்கே பெரிய ஒரு மக்கள் பலம் கொண்டிருப்பதாக இருப்பது எங்களுடைய சிங்கள மக்கள். அதாவது சிங்கள மக்கள் பெரிய பலம் கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக இதனுடைய பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். அந்த சமுதாயம் மட்டும் இல்லாமல் அடுத்த சந்ததியினரும் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். தூரநோக்கு பார்வையில் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இதனால் வந்து திருப்பவும் மீண்டும் மக்களுடைய பிரச்சனைகள் வரும். ஆனால் இன்றைய இருக்கின்ற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட பிரச்சனைகளையோ அல்லது வந்து தங்கள் உரிமைகளுக்காக போராடுவதையோ அல்லது உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதையோ வந்து யாருமே பெரிதாக விரும்பவில்லை, ஒரு சிலரை தவிர. ஆனால் இப்படியே நகர்கின்ற பொழுது இந்த விகாரை கட்டுவதில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்களும் வந்து கிளம்பி இருக்கிறது. அதாவது வந்து இந்த விகாரை வந்து கட்டப்பட்டது வந்து கொரோனா கால பகுதிகளில் இருந்தும் அதனால தான் வந்து அதை ஆர்ப்பாட்டம் செய்து அதனை தடுக்க முடியாமல் போனது அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னொரு சாரார் சொல்கிறார்கள் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கும் இதுக்கும் இடையில வந்து சம்பந்தம் இருப்பதாகவும் அவர்கள் இந்த விகாரைகள் கட்டுவது சம்பந்தமான பிரச்சனைகள் கிளம்புகின்ற பொழுது அல்லது விகாரைகள் கட்டுகள் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது அவர்களும் அதுக்கு வந்து உடந்தையாகவும் அதுக்குள்ள வந்து பணம் வாங்கியும் அது கட்டுவதற்கு இவர்களும் கையூட்டு பெற்றார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்குது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்களுக்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக ஒரு சில சமூக வலை ஒளி சகோதரர்கள் வந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். சந்தர்ப்பம் பெறுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் இது சம்பந்தமான ஆதாரங்களை வெளியிடுவோம். எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விகாரை கட்டுவதற்கு பின்னாடி பணம் வாங்கினார்கள் அப்படின்றது சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்ற ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னொரு சாரார் சொல்கிறார்கள், அன்று வந்து பணத்தை வாங்கிவிட்டு இன்று வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் காட்டுவது போல திரு எங்களுடைய எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் எதிர்ப்பு குரல் காட்டுகின்ற போது அவரோடு சேர்ந்து நின்று தாங்கள் நல்லவர்களாக நடிப்பதாகவும் ஒரு சாரார் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து தங்களுடைய பகிர்வுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன விஷயத்தை பற்றி நீங்கள் திருப்ப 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 குறையாக சொல்வதனால வந்து எந்த பலன் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி பிரச்சனையிலிருந்து இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளுக்காகத்தான் குரல் கொடுக்கிறாரே ஒழிய அவர் தேவையில்லாமல் எந்த விதமான முரணான கருத்துக்களை உருவாக்குவதாக இருந்தால் அவருக்கு வந்து தேவையில்லை. அவர் தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு முரணான வகையில் வந்து நடந்திருக்கலாம். அல்லது வந்து அவருக்கு தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு அவருக்கு எப்படி உழைக்கணும், எப்படி பணக்காரன் ஆகணும் அப்படின்ற ஒரு திறமை இருக்கிறது. அதனை பயன்படுத்தி அவர் தன்னுடைய வாழ்க்கையை அவர் பார்த்திருக்கலாம். ஆனால் இப்படி சமூக ஊடகங்களில் வந்து தவறான கருத்துக்களை வந்து ஒரு சிலர் பரப்புகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. புத்த சாசன அமைச்சினால் வெளியிடப்பட்ட கம்பரலிய அப்படி என்ற திட்டத்தில் வந்து 1000 விகாரைகள் கட்டுவதற்கான திட்டங்கள் வந்து முன்மொழியப்பட்ட பொழுது இங்கே வந்து ஒரு சில தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் 1000 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட கையூட்டுகள் பெற்றார்கள் அப்படி என்ற ஒரு விஷயம் செய்திகளாக இருக்கிறது. இந்த செய்திகளில் இதனுடைய உண்மைத்தன்மைகள் என்ன தெரிய வரவில்லை. இந்த கையூட்டு பெற்றவர்களுக்கான ஆதாரங்களை தாங்கள் வெளியிடுவதாக ஒரு சில சமூக வலைத்தளங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்ற பொழுது இந்த செய்திகள் அதுக்கான ஆதாரங்கள் வருகின்ற பொழுது பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றிய கருத்துக்களை வந்து முரணான வகையில் அல்லது மக்களிடம் வந்து முரணான வகையில் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி ஒரு சிலர் அவதூறு பரப்புவதாகவும் அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரையாக வந்த அரசியல்வாதி கிடையாது, அவர் புதுசாக வந்த ஒரு அரசியல்வாதி, அவருக்கு வந்து அரசியல் பின்புலம் கிடையாது, அவர் புதிதாக வந்த ஒரு அரசியல்வாதி என்கின்ற வகையில் அவர் தன்னுடைய அரசியல் அனுபவத்துக்கு ஏற்ற வகையில் வந்து அவர் வந்து முடிஞ்ச வரை பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து மக்களுக்கான தீர்வை பெறுவது மட்டுமில்லாமல் அடுத்த கட்டமாக மக்களை எப்படி கொண்டு போவது, அடுத்த கட்ட அரசியலை எப்படி கொண்டு போவது, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு நாடு இரு தேசம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தவில்லை, அல்லது வந்து மக்களுக்கு இடையில வந்து இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில் கருத்துக்களை பரப்பவில்லை, அல்லது மதவாதத்தை தூண்டுகின்ற வகையில் கருத்துக்களை தெரிவிக்காமல் இருக்கிறார். இன்றும் இந்த விகாரை சம்பந்தமான இந்த பிரச்சனையை பெரிதாக பேசுபொருளாக வந்ததுக்கான காரணம் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த சபையில வந்து குறுக்கிட்டு ஒரு வழியை சொல்கின்ற பொழுது, வேதநாயகம் அவர்களும் அதே வழியை சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொள்ளும். இந்த வகையில தான் இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. இதனை தொடர்ச்சியாக நாங்கள் வளர்க்கக்கூடாது, இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ற வகையில வந்திருக்கும். இங்கே வந்து ஒரு சிலர் வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா செம்பு தூக்குறீங்க, குடம் தூக்குறீங்க, அண்டா தூக்குறீங்கன்னு எல்லாம் கருத்து போடுவீங்க, இதை விட தகாத வார்த்தைகள் எல்லாம் கருத்து போடுறீங்க. உண்மையை யோசிச்சு பாருங்க. இங்கே புலம்பெயர் தேசங்களில் வந்திருந்து கொண்டு 1000 பேர் 1000 கருத்துக்களை சொல்லலாம். அந்த இடத்துல அந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிர்கால சந்ததியினரிடம் இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டி அல்லது அவர்கள் வந்து வெளியில செல்வதாக இருக்கலாம், அவர்களோட வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு நபர் வந்து யாழ்ப்பாண நபர் ஒருவர் வந்து கொழும்புல போய் வேலை செய்வதாக இருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்களான பிரச்சனைகள் இருக்குது. இதனால் வந்து இந்த ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டே அவர்கள் வந்து பழிவாங்கப்படுவார்கள். எங்களுடைய தமிழர்கள் அடுத்த கட்டமாக பழிவாங்கப்படுவார்கள். இப்படி யோசிக்க வேண்டிய நீண்ட கால திட்டங்களில் எங்களுடைய மக்கள் வந்து உண்மையில வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், காணி பிரச்சனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அது வந்து காணி பிரச்சனை, அது யார்கிட்ட காணியாக இருந்தாலும் காணி வந்து அதுக்கான பொறுமதியோ அல்லது வந்து மாற்றீட்டு காணி கட்டாயம் கொடுக்கணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த புத்த விகாரையை இடிப்பது அல்லது சம்பந்தமாக தேவையில்லாமல் தொடர்ச்சியாக ஒரு சில சமூக வலையொலி நண்பர்களோ அல்லது வந்து முகநூல் நண்பர்களோ வந்து கருத்துக்களை தூண்டி மக்களிடம் வந்து தகாத வகையில் வந்து அவர்களை கொண்டு போவது, வழிநடத்துவது அப்படின்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். நடுநிலைமையாக நின்று இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கு ஊடகங்களாக இருக்கலாம், வலையொலி நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து முகநூல் போராளிகளாக இருக்கலாம், எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்ப்பதற்கான வகைகளை வந்து கையாள வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இதில் வந்து எனக்கு இதில் என்னுடைய காணியோ அல்லது என்னுடைய பூமியோ என்னுடைய சொத்தோ அங்கே எனக்கு இல்லை. அதனால் அதை வந்து இப்போ என்னுடைய காணியில் நடந்தாலும் நான் இதைத்தான் யோசிப்பேன், இந்த பிரச்சனையை சரி சுமூகமாக தீர்ப்போம், இதனை பிரச்சனையை வளர்க்கக்கூடாது. எதிர்கால சந்ததியினர் இருக்கிற எதிர்காலத்தில் வந்து எங்களுடைய நாங்கள் நாளைக்கு நாட்டுக்கு போகிறதா இருக்கலாம், அல்ல புலம்பெயர்ந்த இருப்போர் நாட்டுக்கு போகிறார்கள், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து அடுத்த சந்ததியினர் வாழ வேண்டும் அப்படின்ற யோசிக்கின்ற சகோதர சகோதரிகள் என்னுடைய கருத்தோடு ஒத்து போவார்கள். இல்லை நாங்கள் விதண்டாவாதம் தான் பேச போகிறோம் அல்லது வந்து நாங்கள் இனவாதம் தான் பேச போகிறோம், மதவாதம் தான் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தீர்வு அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதுக்கான தீர்வை இனி வருகின்ற சிங்கள அரசாங்கமோ யாருமே தர மாட்டார்கள். அதை மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே பகிர்ந்த பகிர்ல சொன்னதான், எங்களுடைய மக்கள் எல்லாமே வந்து மாறிவிட்டார்கள். என்னென்னு சொன்னால் அனுரா அவர்கள் வடமராட்சியிலேயும் தென்மராட்சியிலேயும் போய் பேசுகின்ற பொழுது அனுரா கேட்கின்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து இணைந்து வாழத்தான் விரும்புகிறோம், நாங்கள் உங்களோட சேர்ந்து தான் வாழ விரும்புகிறோம், இன்னொரு பிரச்சனை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து மக்கள் ஆதரவு கொடுத்து ஆதரித்த குரல்கள் வந்து வலையொலி வீடியோக்களாக சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமுமே இருக்குது. நீங்கள் அதனை பார்க்கலாம், பார்த்து புரிஞ்சு கொள்ளலாம். அதனால் வந்து மக்கள் மாறிவிட்டார்கள், எங்களுடைய அடுத்த சந்ததியினர் மாறிவிட்டார் என்பதுதான் உண்மை. தொடர்ச்சியாக இந்த விகாரை பிரச்சனையை வந்து இனி வருகின்ற அடுத்தடுத்த வீடியோக்களில் பகிர மாட்டேன். இதான் இறுதி வீடியோவாக இருக்கும். இனி வருகின்ற காலங்களில் வேறு ஒரு வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.